இன்னும் தொடர்ந்து ஜெபிக்கணும். ஆண்டவரே, நாங்கள் திறப்பில் நிற்கிறோம், ஜனங்களை அழிந்து போயிடக்கூடாது, அவங்கள ஆத்துமாக்கள்லாம் ரட்சிப்புகளாக வழி நடத்தப்படணும், ஒருவரும் அழிக்கப்பட்டு போயிடக்கூடாது. அதுக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லி நம்ம ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபிப்போமா? சோதரிக்கிறோம்பா, நன்றியோடு துதிக்கிறோம், சோதரிக்கிறோம் தகப்பனே. தான் தேசத்தை அழிக்காதபடி திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கத்தக்க ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன்னு சொல்றாங்கப்பா. ஆனால் நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே, நாங்கள் எங்கள் ஜெப இயல்பு ஜெபிக்குமா நாங்கள் இருக்கிறோம் தகப்பனே. நாங்கள் திறப்பில் நிற்கிறவர்களா எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. யாரும் அழிக்கப்பட்டு போயிடக்கூடாது தகப்பனே. அப்ப அவர் மேல் கோபம் ஊற்றி ஊட்டப்படக்கூடாது தகப்பனே, அக்னியினால் அழிக்கப்பட்டு போயிடக்கூடாது தகப்பனே. ஒவ்வொரு ஜனமும் ரட்சிப்புகளாக வழி நடத்தப்படணும் தகப்பனே. அதற்காக நாங்கள் ஒப்புக்கிடுகிறோம். நான் யாரை நான் அனுப்புவேன், யார் என் காரணமாக போவேன்னு சொல்லும்போது ஏசாயா தீர்க்கதரிசி நான் இருக்கிறேன் என்று ஒப்பு கொடுத்தது போல இந்த திறப்பிலே நிற்கக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக ஜெபிக்கிறோம். நாங்கள் இருக்கிறோம் சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. நாங்கள் திறப்பிலே நிற்கிறோம்பா. ஒவ்வொரு நாளும் நின்று ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்னும் நாங்கள் எங்களை தாழ்த்துகிறோம் தகப்பனே. தேசம் அழிக்கப்படாதபடி அப்பா, ஜனங்கள் அழிக்கப்பட்டு போகாதபடிக்கு தகப்பனே, திறப்பிலே நிற்கக்கூடியவர்களை எங்களை எழுப்பும்படியாக ஜெபிக்கிறோம். ஜெபிக்கிறோம் ஜெப ஆவினால் எங்களை நிரப்பும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் நிற்கிறோம் சொல்லி தகப்பனே, நாங்கள் சாட்சி கொடுக்கிற கிருபைகளை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் காத்திருந்து ஜெபிக்கக்கூடிய கிருபைகளை எங்கள் ஒவ்வொருவருக்கும் தரும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த வேளையில் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. தேசத்தில் அழிக்க அழிவு வராதபடி, ஜனங்கள் அழிக்கப்பட்டு போகாதபடி தகப்பனே, அப்ப நாங்கள் திறப்பில் நிற்கிறவர்களாய் எங்களை ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே, எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இந்த கா- வேளையில ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஜனங்கள் அழிந்து போயிடக்கூடாது தகப்பனே. எத்தனை கோடான கோடி ஜனங்கள் அப்பா உண்மை அறியாமையினால் இருக்கிறாங்க தகப்பனே. இயேசு என்றால் யார் என்று தெரியாமல் இருக்காங்க தகப்பனே. அறிந்தாலும் தகப்பனே உம்மை பற்றி பயம் இல்லாமல் இருக்கிறாங்க தகப்பனே. அநேக கூட்டங்கள் இருக்கு தகப்பனே. இந்த கூட்ட எல்லா கூட்டத்தையும் நாங்கள் ஆயத்தப்படுத்தணுமே தகப்பனே. நாங்கள் நாங்கள் திறப்பில் நிற்கிறோம் தகப்பனே. அதற்குள்ளே அந்த க- ஜெப ஆவினால் நாங்கள் நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம். அதற்காக நாங்கள் எப்படி ஜெபிக்கிறோம் தகப்பனே என்பதை எங்களுக்கு கற்றுத்தர முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. அநேக கூட்டங்கள் உண்டு தகப்பனே. வாலிபர்கள் உண்டு தகப்பனே. இன்னும் பெரியவர்கள் உண்டு தகப்பனே. அப்பா குடிகார கூட்டங்கள் உண்டு தகப்பனே. அப்பா குடியில் குடியில் மயங்கி போய் இருக்கிறாங்க தகப்பனே. இன்னும் மாய இச்சையெல்லாம் மயங்கி போயிருக்கிற கூட்டங்கள் உண்டு தகப்பனே. இவங்கெல்லாம் காப்பாற்றணும்னா நாங்க தான் திறப்பில் நிற்கணும் தகப்பனே. அதற்காக எங்கள் ஜெப ஆவினால் எங்களை நிரப்ப முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்களை ஜெப ஆவினால் நிரப்புங்க தகப்பனே. நாங்கள் திறப்பிலே ஒவ்வொரு நாளும் நிற்கக்கூடிய அப்பா முழங்கால்களை முடக்கக்கூடிய கிருபைகளை எங்களுக்கு தர முடியாது ஜெபிக்கிறோம் தகப்பனே.